நம்ம முரசொலி மாதிரி சாம்லான்னு ஒன்று வச்சிருக்கானுங்க. அதில் எழுதியிருக்கானுங்க, மும்பைக்குள்ள வந்தால் என் காலை வெட்டுவேன், இங்க் அடிப்பேன்னு. நான் மும்பைக்கு வரத்தான் போகிறேன், நீ இங்க் அடிச்சு பாரு, காலை வெட்டிப்பாரு, அதான் ரெண்டு ஒன்று பார்த்துடலாம்.
இன்றைக்கி Annamalai டுடேல மொத்தமாக நம்ம வந்து நாலு அப்டேட் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பாண்டிச்சேரியில் சுவாமி விவேகானந்தர் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இளைஞர்கள் மத்தியில் Annamalai அவர்கள் ஒரு ஸ்பீச் பேசியிருக்கிறாங்க. ஒரு தேர்ட்டி மினிட் ஸ்பீச். அதோடைய ஹைலைட்ஸ் வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது ஒரு ப்ரெஸ் மீட், மும்பையில் வந்து ஒரு கான்ட்ரவர்சி நடந்துச்சு இல்லையா, அதுக்கு சம்மந்தப்பட்ட மற்றும் பல கேள்விகளை வந்து இந்த ப்ரெஸ் மீட்டில் பதில் சொல்லியிருக்காங்க. அதோடைய ஹைலைட்ஸ் வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது, கள்ளக்குறிச்சியில் ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ நடந்திருக்கு டிஎம்கேயோடைய ஃபங்க்ஷனரிஸை வச்சு. அதை வந்து Annamalai அவர்கள் அந்த வீடியோலாம் பதிவு பண்ணி அதை வந்து ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருக்காங்க. அது வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது, சென்னை கீழ்பாக் மருத்துவமனைக்குள்ளே ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை நடந்திருக்குது, அதை பற்றின ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. இது வந்து நாலாவது அப்டேட். இந்த நாலு தான் இன்னையோடைய Annamalai டுடே. நான் உங்கள் மணின் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. முதல்ல நான் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டோட ஹைலைட் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவுடைய சீஃப் மினிஸ்டர் வந்து Devendra Fadnavis இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா Annamalai அண்ணனுக்கு எதிராக கேட்கப்பட்ட கேள்விக்கு அவருக்கு ஆதரவாக ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ நான் வந்து ப்ளே பண்ணி காமிச்சிடுறேன்.
आणि दुसरं, अण्णामलईंचं म्हणणं असं होतं की हे एक आंतरराष्ट्रीय शहर आहे, ते खरं आहे. याचा अर्थ ते काही महाराष्ट्राचं नाही असं त्याचा अर्थ नव्हता किंवा महाराष्ट्राचं नाही असं त्यांना म्हणायचं नव्हतं. आता एखादा व्यक्ती ज्याला हिंदी येत नाही तो हिंदी बोलायचा प्रयत्न करतो, त्यातनं जणू काही आता Annamalai म्हणजे पंतप्रधानच.
ते बोलले रसमलाई येतो.
हा, ते तर ठीक आहे, ते काय कोणी कोणाला काही म्हणू शकतं. तसं ते एंटरटेनिंग बोलतात, त्याच्यामुळे त्याला काही फार म्हणजे मजा घ्यायची असते त्याची, फार गांभीर्याने नसते.
இதுவும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சிலர் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி Annamalai அவர்களை சீரியஸாக எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி Devendra Fadnavis அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு Devendra Fadnavis அவர்கள் பேசினதில் ஒரு பெருசாக ஒரு முரண்பாடு இல்லை. ஓகே, அவர் டீசெண்டாக பேசுகிறார், அவர் சிட்டிங் சீஃப் மினிஸ்டர், அவர் எலெக்ஷனையும் பார்க்கணும், அங்கே இருக்கிற போலரைசேஷனையும் அவர் மனசில் வச்சுக்கணும், அதெல்லாம் கன்சிடர் பண்ணும்போது அவர் ஒரு டீசெண்டான ரிப்ளை கொடுத்ததை தான் நான் பார்க்குறேன். இந்த மும்பை கான்ட்ரவர்சி ரிலேட்டடாக Annamalai அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட்டில் ஒரு மூணு விஷயம் சொல்கிறார். முதல் விஷயம் என்னன்னு சொன்னால் அதை அவர் பாசிட்டிவ் எடுக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு கிராமத்தில் வந்திருக்கிறேன், எங்கள் வீட்டிலலாம் பெருசாக படிக்காதவங்க, நாங்கள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்க, இப்போ நான் வளர்ந்து வந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் பேசினதுக்கு எதிராக Thackeray வோட பசங்க வந்து தனியாக அதுக்குன்னு கூட்டம் போட்டு லட்சக்கணக்கான ஆளுங்களை கூப்பிட்டு என்னைய திட்டுக்கு அவர் கூட்டம் போடுறாங்கன்னா அந்தளவுக்கு நான் வளர்ந்துட்டேனானே எனக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த பாஜகவுக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறார் முதல் விஷயம். ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, அவங்கெல்லாம் வந்து வேலை வெட்டி இல்லாதவங்க, அவங்களுக்கு இந்த பேசிக் விஷயம் கூட புரியல. நான் வந்து மும்பையை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டின்னு தான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட பாஜக நான் வந்து ப்ர பிரசிடெண்ட்டாக இருக்கும்போதே என்னோட டேபிள் பார்த்தீங்கன்னா டேபிளில் வந்து சிவாஜி மகாராஜோடைய படம் இருக்கும், பாரதியார் படம் இருக்கும், திருவள்ளுவர் படம் இருக்கும், இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கும். அப்படி நான் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து மதிக்கக்கூடிய ஆள். இவங்க புரியாமல் முட்டாள்தனமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மூணாவது என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் அவங்க வந்து இங்கே முரசொலி மாதிரி அங்கே அவங்க அந்த கட்சியை வந்து ஒரு பத்திரிகை நடத்துது, அந்த பத்திரிகையிலலாம் வந்து நான் Annamalai வந்தால் காலை வெட்டுவேன் அந்த மாதிரிலாம் எழுதியிருக்கானுங்க. முடிஞ்சால் நீ வெட்டி பாரு, நான் வரதான் போகிறேன், நான் திரும்பி பாம்பே வருவேன், இங்க் அடிப்பேன்லாம் சொல்லியிருக்கீங்க, முடிஞ்சால் நீ இங்க் அடி பார்ப்போம், கை கால் வெட்டி பார்ப்போம், இந்த மாதிரிலாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. நான் என்ன அது என்ன பயந்துட்டு இருந்தால் உள்ளே உட்காந்துட்டு இருப்பேன், நான் வரேன், நீ முடிஞ்சதை பண்ணு, சும்மா வாய்ஸ் அவார்டால் அப்படின்னு சொல்லி திருப்பி அடிச்சிருக்கிறார். மூணாவது விஷயம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து என்னை பற்றி தப்பாக பேசினா கூட ஓகே, இவங்க என்ன பண்ணாங்க, தமிழர்களே தப்பாக பேசுகிறாங்க, லுங்கி கெட்டவனுங்க, வேஷ்டி கெட்டவனுங்கன்னு தமிழர்களே தப்பாக பேசுகிறாங்க. அப்படி இருந்தும் வெக்கமே இல்லாமல் திமுக வந்து ஹிந்தி அலையன்ஸில் அவங்க கூட கூட்டணியில் இருக்காங்க. அப்போ திமுக தான் இதெல்லாம் கவனிக்கணும், அவங்க எப்படி தமிழர்களை அவமானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு அந்த மூணாவது விஷயம் பண்ணுறார். மூணாவது விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த மூணு பதில்களை வந்து அந்த மும்பை கான்ட்ரவர்சி ரிலேட்டடாக சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் இப்போ பராசக்தி படம் வந்து முரசொலிக்கு ஈக்குவல் அந்த அளவுக்கு வந்து போய் சேரும்னு சொல்லி சொன்னார், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு ட்விஸ்ட் ஒன்று பண்ணுறாரு Annamalai. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த படம் முக்கியமாக என்ன பண்ணுதுன்னு சொன்னால், காங்கிரஸ் எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டை வஞ்சிச்சுது, எந்த அளவுக்கு ஹிந்தியை திணிச்சுது, எவ்வளோ மோசமான ஆட்சி பண்ணாங்கிறது இந்த படம் வந்து பக்காவாக காமிச்சிருக்குது. இவங்க என்னதான் கூட்டணியில் இருந்தாலும் இந்த மாதிரி தெளிவாக காமிச்சிருக்காங்க. எல்லா மக்களும் போய் பார்க்கணும், காங்கிரஸ் எவ்வளோ மோசம் பண்ணுதுன்றது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதனால் திமுக காரங்க காங்கிரஸ்காரங்க எல்லாருமே இந்த படத்தை போய் பார்க்கணும், வர வரவேற்கிறேன். அந்த படத்தோட டேக்லைனே வந்து தீ பரவட்டும் போட்டுருந்துச்சு, நல்லது தான், நல்ல தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஜனநாயகன் பற்றி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நானும் ஜனநாயகனுக்காக வெயிட் பண்ணிட்டு ஒரு ஆடியன்ஸாக நானும் ஜனநாயகன் படம் பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் வெளியே தான் இருக்கிறேன், அதனால் எனக்கு வந்து என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத பற்றி பெருசாக தெரியாது. ஆனால் இதுக்கு வந்து கோர்ட் இருக்குது, எல்லா வழிமுறைகள் இருக்குது நம்ம ஜனநாயக முறையில். அப்போ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியா இது நடந்திருக்கு அது நடந்திருக்கா கற்பனை பண்ணக்கூடாது அப்படின்றத மாதிரி சொல்லிட்டு, இது படம்ங்கிறது வந்து ஒரு நபரை பற்றி கிடையாது, ஆயிரம் பேர் பின்னாடி வேலை பார்க்குறாங்க, அதனால் எல்லாருமே இதுக்குள்ளே இருக்கிறாங்க. இப்போ வந்து பராசக்தி வந்துச்சு, அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நான் பதில் சொன்னேன். அதே மாதிரி ஜனநாயகம் படம் வந்ததுக்கப்புறம் நான் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து கேட்குறாங்க, டி என்டிஏல வந்து டிடிவி ஓபிஎஸ்ல இருப்பாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், எல்லாரும் இருந்தால் நல்லது தான், அதாவது எவ்வளோ தூரம் வலிமையாக இருக்குதோ அவ்வளோ தூரம் வலிமையாக நல்லது. இப்போ கிரிக்கெட் டீம் இருக்குன்னு சொன்னால் எவ்வளோ நல்ல நல்ல பிளேயர்ஸ் எவ்வளோ பேரை கூப்பிட்டாலும் அந்த டீம் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக நல்லது தான். இப்போ இந்த எலெக்ஷன் வந்து நாலு முனை போட்டி இருக்குது, ரொம்ப முக்கியமானது இது. இந்தியாவில இந்த மாதிரி இவ்வளோ ஸ்ட்ராங்கான நாலு முனையில் இருந்ததே கிடையாது. சீமான் அவர்கள் இருக்காருன்னா பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்லேயே எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறாரு. விஜய் அவர்கள் இருக்காருன்னா எல்லா பக்கம் அவருக்கு வந்து தொண்டர்கள் வந்து தெரியுறாங்க. டிஎம்கே வந்து பழமையான கட்சி, எல்லா ரீஜனல் பார்ட்டிஸ்லையும் ரொம்ப பழமையான கட்சி வந்து டிஎம்கே. ஏடிஎம்கே பிஜேபி வந்து என்டிஏ கூட்டணியில் மற்ற கட்சிகளோடு இருக்கிறோம். அப்போ எல்லாருமே பலமாக இருக்கிறாங்க. அதனால் ரொம்ப முக்கியமான அலையன்ஸு, முக்கியமான நாலு முனை போட்டி. அப்போ இதில் எவ்வளோ பேர் நம்ம வந்து நம்ம அலையன்ஸை ஸ்ட்ராங் பண்ணால் நல்லது தான் அப்படிங்கிறாரு. இதுக்கு வந்து கிரிக்கெட் அனாலஜி எடுத்துக்கிறாரு. கிரிக்கெட் அனாலஜி எடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இப்போ கோலி இருக்காரு, கோலி மட்டுமே அடி ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியும். அதுக்காக மற்ற பிளேயர்ஸ் வேண்டாமான வேணும். மற்ற பிளேயர்ஸ் வந்ததுனால இப்போ இருக்கிற டீம் வீக்காக அப்படிலாம் கிடையாது. அப்போ எல்லாருமே இருந்தால் நல்லது தான் கிரிக்கெட் நாலேஜ் எடுக்கிறாரு. உடனே இன்னொருத்தர் ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, அப்போ விஜய் தான் வந்து புது பிளேயர், அவரை வந்து ஸ்ட்ராங்காக நீங்கள் சேர்த்துக்கலாம் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், ஒரு டீமுன்னு சொன்னால் கோச் இருக்கிறாங்க, கேப்டன் இருக்காங்க, அவங்களாம் தான் முடிவு பண்ணுவாங்க. நான் கோச்சும் கிடையாது, கேப்டன் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன தான் டீம் விளாண்டாலுமே ஆடியன்ஸ்க்காக தான் விளாட்றோம், ஆடியன்ஸ் கைதட்டுக்காக தான் விளையாடுறோம். அப்போ ரொம்ப கொள்கை ஒரு முரணாக இருக்கிற ரெண்டு கட்சி சேர்ந்துச்சுன்னா மக்களுக்கு பிடிக்காம போகலாம். இப்போ நீங்கள் வந்து veg biryani non veg biryani mix பண்ணிவிட்டு இது நடுவில் இருக்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்கன்னு சொன்னால் நல்லா இருக்காது. அதனால் அதையும் கவனிப்பாங்க. இது என்னதான் இருந்தாலுமே கடைசியில் கோச்சும் கேப்டன் தான் முடிவு பண்ணணும். நான் வந்து ஸ்பெக்டேட்டர் தான், கொஞ்சம் பதில் அப்சர்வேஷனை சொல்கிற ஒரு ஸ்பெக்டேட்டர் அப்படிங்கிறாரு. இதான் வந்து ப்ரெஸ் மீட்டோட ஹைலைட்ஸு. அதுக்கப்புறமா விவேகானந்தர் பிறந்தநாளை முன்னிட்டு நடந்த ஃபங்க்ஷனில் உள்ள ஸ்பீச் ஹைலைட்ஸ் நான் சொல்லிடுறேன். அது வந்து ஒரு பெரிய கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்திருக்காங்க பாண்டிச்சேரி ஃபுல்லாக, அந்த இளைஞர் அணி சார்பாக.
அதுக்கு வந்து வெற்றி பெற்றவங்க அவங்களுக்குலாம் ட்ராஃபிலாம் கொடுத்துட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு போல். ஸோ முதல்ல என்ன சொன்னார், ரொம்ப சாரி, நீங்களாம் மழையில் நினைக்கிறீங்க, நான் வந்து இந்த கூரைக்குள்ள நிற்கிறேன், அதனால் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிலாம் சொல்லி ஆரம்பிச்சுட்டு விவேகானந்தரை பற்றி சொல்கிறார். விவேகானந்தர் வந்து முப்பத்தொம்பது வயசுக்கு தான் வாழ்ந்தார். ஆனால் அவ்வளோ சாதனை பண்ணியிருக்காரு. நிறைய பேர் வந்து நாற்பது வயசுக்குள்ளே தான், அதாவது கணித மேதை ராமானுஜராக இருக்கட்டும், ஆதிசங்கராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் நாற்பது வயசுக்குள்ளேயே வந்து அவ்வளோ சாதனைகள் படைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி சொல்லிட்டு அப்புறம் விவேகானந்தர் சொல்கிறாரு, சிக்காகோ போகிறதுக்கு முன்னாடி கன்னியாகுமரி போனாங்க. கன்னியாகுமரி போயிட்டு அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டாங்க, யாராவது நீந்தி அந்த பாறைக்கு போயிருக்காங்கன்னு கேட்டாங்க. யாருமே போனதில்லைன்னு சொன்னாங்க. இவர் வந்து குதிச்சு நீந்தி அந்த பாறைக்கு போயிட்டு ஒரு நாள் தவம் பண்ணார், ரெண்டு நாள் தவம் பண்ணார். அப்புறமா அங்கே இருக்க மீனவர்கள்லாம் பார்த்துட்டு, என்ன இந்த ஆள் வந்து ஒரு இந்த பையன் தனியாக நீந்தி போய் இந்த கடலில் அங்கே போய் ஒரு நாள் தவம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து படகு எடுத்துகிட்டு போயிட்டு அவர் திருப்பி கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்தளவுக்கு ஆன்மீகத்தில் வந்து நாட்டமாக இருந்திருந்தாருன்னு சொல்லிட்டு விவேகானந்தரை பற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிவிட்டு, இளைஞர்களுக்கு என்னோட ஒரு ரெக்கமெண்டேஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம எதுக்காக பிறந்தோன்றதை கண்டுபிடிங்க. நம்ம முதல்ல யோசிக்கணும், நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். ஏன் நம்ம பிறந்தோம், என்ன நம்மளோட நோக்கம், என்ன கொள்கை, என்ன நம்ம லட்சியங்கிறத தெரிஞ்சாதான் நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இல்லாட்டி என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம எதுலேயுமே திருப்தி அடைய மாட்டோம். நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதா நான் பிறந்ததுக்கே காரணம்னு நினச்சா கூட தப்பு கிடையாது, அதுக்காக நம்ம வேலை செஞ்சுட்டு போகலாம். இல்லாட்டி என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு திருப்தி எல்லாம் போயிட்டு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து அரசியல் இருக்கிறனால சொல்கிறேன், எம்எல்ஏ ஆனால் மந்திரி ஆகணும்னு நினைப்பீங்க, மந்திரி ஆனால் அப்புறம் சிஎம் ஆகணும், சிஎம் ஆனால் பிஎம் ஆகணும், பிஎம் ஆனால் அதுவும் பத்தாது. உதாரணத்துக்கு டொனால்டு ட்ரம்ப் பாருங்க, அமெரிக்காவோட ஜனாதிபதியாக இருக்காரு, இருந்தாலும் அவருக்கு பத்தலை. இப்போ அவரோட ஹேண்டில் எழுதியிருக்கிறாரு, நான் அமெரிக்க ஜனாதிபதி, அப்புறம் வெனிசுலாவோட ஜனாதிபதி எழுதி, அப்போ அது அதோட ஜனாதிபதி ஆகணும்னு அவருக்கு ஆசை இருக்குது. அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, ஆன்மீகத்தில் நம்ம எதுக்காக பிறந்தோம், என்ன நோக்கம்ங்கிறத நம்ம வந்து தேர்ந்தெடு கண்டுபிடிக்கணும். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, விவேகானந்தர் எழுதின கடிதங்கள்னு ரெண்டு புத்தகங்கள் இருக்குது, ரெண்டு வால்யூம் இருக்குது, மொத்தம் எழுநூறு பக்கம் இருக்குது, இங்கிலீஷ்ல இருக்குது, தமிழ்ல இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக வாங்கி படிங்க. நான் என்ன சொல்வேன்னு சொன்னால், இளைஞர்கள் அந்த புத்தகங்களை படிக்காமல் தூங்கவே கூடாதுங்கிற அந்தளவுக்கு அது முக்கியம். எனக்கு வந்து அந்த புத்தகம் படித்து தான் வாழ்க்கை எதுக்காக நான் பிறந்தோங்கிற மாதிரியான ஒரு தெளிவு கிடைச்சது. உங்களுக்கும் அது கிடைக்கும் நான் நம்புறேன். அதனால் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு அந்த புக்கை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அப்புறம் இளைஞர்களுக்கு வந்து ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். விவேகானந்தர் கிட்ட வந்து சொல்கிற விவேகானந்தர் சொல்கிறார், உங்ககிட்ட ரெண்டு சாய்ஸ் இருக்குது, ஒன்று வந்து பகவத்கீதை, இன்னொன்று ஃபுட்பால்னு சொன்னால் நான் ஃபுட்பாலை தான் சூஸ் பண்ண சொல்லுவேன். நீங்கள் ஃபுட்பால் விளாண்டு உடம்பு ஃபிட்னஸாக இருந்தால் தான் பகவத்கீதாவே உங்களுக்கு புரியும். அதனால் முதல்ல வந்து உடம்பு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உடம்பு ஆரோக்கியம் அவ்வளோ முக்கியம். இப்போ வந்து எல்லார் பக்கம் கேன்சர் வந்து பரவிட்டே இருக்குது. இப்போ கேன்சருக்கு வந்து முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு செல், அந்த செல்லில் வந்து உடம்புல இருக்க ஒரு செல்லில் கேன்சர் இருக்குன்னு சொன்னால் அந்த செல்லுக்கு ஏழு மடங்கு அதிகமான எனர்ஜி தேவைப்படும் மற்ற செல்லை விட. அப்போ இந்த இந்த கேன்சர் செல் எப்படி கொல்றது அப்படின்னு பார்த்தா, நம்ம பாரம்பரிய முறையில் விரதம் இருப்போம். ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா அந்த கேன்சர் செல்லுக்கு போதுமான சாப்பாடு கிடைக்காது, செத்து போயிடும். அப்போது ஒரு ஏழு நாள் சஷ்டி விரதம் இருந்தால் அவ்வளோ கேன்சர் செல்லு செத்து போயிடும். இதெல்லாம் முன்னாடி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறது, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்துட்டு இருந்தோம். இப்போ விரதம் இருக்கிறதையே நிறுத்தியாச்சு. நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் பழையபடி என்ன பண்ணணும்னா, விரதம் இருக்கிற பழக்கங்கள், யோக முயற்சிகள்லாம் பண்ணணும். இப்போ வந்து ஜிம்மில் போய் நான் வெயிட்டு தூக்குறேன் அப்படிம்பாங்க.
கீழே குனிஞ்சு ஒரு பொருள் எடுக்க முடியாது, முதுகு பிடிச்சிக்கும். ஸோ ஃபிட்னஸில் நம்மளுக்கு ஃபங்க்ஷனல் ஃபிட்னஸ் வேணும். இந்த சிக்ஸ் பேக்கு அது இதெல்லாம் இல்லை, யோகா முறையில் உங்களுக்கு வந்து ஒரு பலமான உடம்பு இருக்கணும். இப்போ கீழே விழுந்தா கூட முதுகு பிடிக்கக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நம்மளால் இயங்கிட்டு இருக்க முடியும். வாழ்க்கையில் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். சரி, சரியான நேரத்தை தூங்குங்க, சரியான நேரத்தை சாப்பிடுங்க, ஒழுங்கான நல்ல சாப்பாடாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமான சாப்பிடுங்க, விரதம் இருங்க, ஃபிட்னஸ் இருங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இளைஞரணிக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதாவதுனா இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுங்கன்னா, இந்த பதவிக்கு ஆசைப்படாதீங்க, பொறுப்புக்கு ஆசைப்படாதீங்க, எதை பற்றி கவலைப்படாமல் கர்ம யோகியாக வேலை பாருங்க. நூறு இளைஞர்கள் இருந்தால் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம விவேகானந்தர், நூறு இளைஞர் இருந்தால் கூட முக்கியம்னு விவேகானந்தர் சொல்லியிருந்தார். நம்மளுக்கு கூட்டம் அவ்வளோ முக்கியம் கிடையாது. என்னன்னே தெரியாமல் ஐம்பதாயிரம் மக்கள் வர்றதோட என்னன்னு தெரிஞ்ச காரணத்தோட ஆயிரம் பேர் வந்திருந்தாலே ரொம்ப முக்கியம் தான் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாஜக இளைஞர் அணிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கும். இங்கே இருந்தால் நாளைக்கு பிரதமரே தேர்ந்தெடுக்கப்பட போகிறாங்க. அதனால நீங்கள் அவ்வளோ வந்து முக்கியத்துவம் கவனிங்க. இப்போ நம்மளுடைய national working president Nitin Nabin இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பீகாருடைய இளைஞரணி தலைவராக இருந்தவர். அதுக்கப்புறம் ஆல் இண்டியா இளைஞரணியோடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தவர். ரெண்டாயிரத்தி ஆறில் முதல் முறை எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாவது முறை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மூணாவது முறை, ரெண்டாயிரத்தி இருபதில் நாலாவது முறை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அஞ்சு முறை எம்எல்ஏ ஆகி மூணு முறை மந்திரி சபையில் இடம் பெற்றுட்டு இப்போது அகில இந்திய செயல் தலைவராக வந்திருக்கிறாரு. இப்போ அவருக்கு நாற்பத்தாறு வயசு தான் ஆகுது. அதனால இளைஞர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், எதை பற்றி கவலைப்படாதீங்க, கர்ம யோகியாக வேலை பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த மாதிரி தலைவர் பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கணும், எனக்கு இந்த பொறுப்பு வேணும், இந்த எம்எல்ஏ சீட் வேணும், அதை பற்றி இதை பற்றி யோசிக்காதீங்க, நீங்கள் வந்து வேலை பண்ணுங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷனலாக பேசிட்டு அதோட ஸ்பீச் முடிச்சுக்கிறார். வச்சு நடந்த பிரச்சனையோட வீடியோ ஃபஸ்ட் நான் ப்ளே பண்ணி டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வீடியோ, அதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னு சொல்கிறேன். Under the D M K regime, the menace to public safety no longer comes merely from rowdiness or gundas. D M K functionaries pose a larger threat to the people of our state. In Kallakurichi district, Ramesh, a D M K youth wing functionary and ward councillor, along with henchmen, brutally attacked a retired government employee and his family because the dog they pet barked while he crossed their house. Thiru Stalin, the days of such arrogance thriving under your watch are numbered, remember that. இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது என்னன்னா, நாய் குலைச்சதுன்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலி இருக்கவங்களை போட்டு அடிச்சு அந்த மாதிரி பெரிய ஒரு சண்டை ஆயிருக்கு போல், வயசானவங்களை போட்டு அடிச்சுக்கிறாங்க போல். சுவாமி சரணம். அடுத்து இந்த கீழ்ப்பாக்கத்தில் நடந்த பிரச்சனையை பற்றின ஒரு பதிவு. சென்னையின் முக்கிய அரசு மருத்துவமனையான கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை வளாகத்திலேயே பல்வேறு குற்ற வழக்குகள் கொண்ட ஆதி என்ற நபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தலைநகரில் அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடந்துள்ள இந்த படுகொலை திமுக ஆட்சியில் காவல்துறை முழுமையாக செயலிழந்து விட்டதை நிரூபிக்கிறது.
தலைநகரின் மையப்பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் கொலை நடக்கிறது என்பது காவல்துறையின் தோல்வி மட்டுமல்ல, திமுக அரசின் நிர்வாக தோல்வி. கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தில் கொலை நடைபெறாத நாட்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். எதிர்கட்சியினரை பழிவாங்க மட்டுமே காவல்துறையை பயன்படுத்தி தமிழக காவல்துறையை முற்றிலுமாக முடக்கி வைப்பதற்புதான் திமுக அரசின் ஒரே சாதனை. வயது முதிர்ந்தவர்கள், பெண்கள், குழந்தைகள், மாணவ மாணவியர், இளைஞர்கள் என யாருமே திமுக ஆட்சியில் பாதி பாதுகாப்பாக உணரவில்லை. அரசு மருத்துவமனையில் கூட பாதுகாப்பு வழங்க முடியாத இந்த திமுக ஆட்சியில் பொதுமக்கள் எங்கே பாதுகாப்பாக இருப்பது? துண்டு சீட்டில் யாரோ எழுதி கொடுப்பதை திமுக அரசின் சாதனை என்று மேடையில் வாசிப்பது மட்டும்தான் முதலமைச்சர் பணி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு ஸ்டாலின். மாநில அரசின் முதல் பணியான சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற தெரியாமல் மேடைகளில் ஏறி பொய் சொல்லி அசிங்கம் இல்லையா? எனக்கு இது பார்க்கும்போது ஒன்று என்ன ஞாபகம் வருதுன்னு சொன்னால், நம்ம கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாசிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கு அந்த இது பண்ணாங்க. அதாவது என்ன சொன்னால், சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு அவர் எப்படி சொல்லலாம், சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு அவர் எப்படி வாசிக்காம போகலான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ கண்கூட இருக்குது. அவர் அந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட் பண்ணதுக்கப்புறமாவது ஒரு சீரியஸாக எடுத்து இது சரி பண்ணியிருக்கலாம். இதுதான் வந்து என்னையோட Annamalai டுடே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிற கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் சொல்லி சந்திக்கிறேன். வணக்கம்.